நம்ம Kurunthogai யில இரண்டு பாடல்கள் கொற்றனார் அப்படிங்கிற புலவர் பாடியிருக்கிறாரு. அப்போ கொற்றனாருக்கு எப்படி பேர் வந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? Kortavai யை பாடியதால் கொற்றனார். அவர் பாடின பாட்டு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தலைவனை வந்து தேடி தலைவி பயங்கர வருத்தத்துல இருக்கா, விட்டுட்டு போயிட்டான், வேலைக்குன்னு போனவன் இன்னும் வரவே இல்லை, போனான் போனாண்டே வந்தா வந்தாண்டேன்னு அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவனை நினைச்சு வருத்தப்பட்டு பாடுவா தலைவி. விடர்முகை அடுக்கத்து விரல்கெழு சூலிக்கு கடனும் பூனாம் கைநூல் யாவாம் புள்ளும் ஓராம் விருச்சியும் நில்லாம் உள்ளுரும் உள்ளாம் அன்றே தோழி உயிருக்கு உயிர் அன்னராகலின் தம்மின் அமைப்பு வரை அமையர் நம்வையின் மறந்தாண்டு அமைதல் வல்லியோர் மாட்டே. அதாவது என்ன சொல்றா, போனான்ல என்னை விட்டுட்டு, இந்த இமை மூடுற அந்த நேரம் இருக்கு பாரு, அந்த நேர அளவு கூட என்னால் அவனை பிரிஞ்சு இருக்க முடியல. எப்பவுமே என் மனசு அவனை நினைச்சே துடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அவனுக்கு என்னை பத்தி நினைப்பே இல்லை, அவன் மறந்து போயிட்டான். அப்படி மறந்தவனை நான் எதுக்கு நினைக்கணும், இனிமேல் இவன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிமித்தம் பார்ப்பேன் பாரு, அந்த விரல் கெழு Chooli விடர்முகை அடுக்கத்து, அதுதான் அவளுடைய உருவம். மலை இடுக்குகள்ல தானே அந்த தெய்வம் இருக்குன்னு நம்முடைய முன்னோர்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப விடர்முகை அடுக்கம் அப்படிங்கிறது அந்த பள்ளத்தாக்குகளுக்கு இடுக்கல, அந்த குகைகளுக்கு இடுக்கல, அந்த பாறைகளுக்கு இடுக்கல இருக்கக்கூடிய அந்த விரல் கெழு Chooli. விரல் கெழு Chooli அப்படிங்கிறது மிகவும் தைரியம் பொருந்திய Chooli. இந்த கன்னியாகுமரி பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா Karppini பெண்ணை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா Chooli அப்படிங்கிற ஒரு வார்த்தையில அழைப்பாங்க. விரல் கழு Chooli அப்படிங்கிறது தான் அவளுடைய உருவம். Karppini பெண்ணினுடைய அந்த வயிறு இருக்கு பாருங்க, அந்த கருவுற்ற பெண்ணினுடைய அந்த வயிறை வைத்திருக்கக்கூடிய அந்த தைரியம் மிகுந்த வீரம் மிகுந்த அந்த பெண்ணுக்கு கடனும் பூனாம், நான் நேர்த்தி கடன் செய்ய மாட்டேன், அவளுக்கு பலி கொடுக்க மாட்டேன், அவளுக்கு நான் வந்து கை நூல் காப்பு கட்ட மாட்டேன், நான் இனிமேல் அவ பேரை சொல்லி அவளை புல்லு, அதாவது அந்த பறவை நிமித்தம் நம்ம தலைவன் வருவானா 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை நிமித்தம் பார்ப்பாங்க. அந்த பறவை நிமித்தமும் நான் இனிமேல் போய் பார்க்க மாட்டேன். கட்டு வச்சு இருப்பா பாரு குறி கேட்கறதுக்கு, அவகிட்ட போய் இனிமேல் நான் குறியும் கேட்க மாட்டேன், போ எனக்கு வேண்டாம், அவன் வரவே வேண்டாம், என்னை வந்து பார்க்கவே வேண்டான்னு அந்த சொன்ன இடத்துல அவ படையல் போடுறேன்னு சொன்னா பாருங்க, அதுதான் அந்த Kortavaiயினுடைய உருவம்.